அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆர்ஜி கிச்சனில் இன்றைக்கி கேரட் ஹல்வா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கேரட், சர்க்கரை, நெய், முந்திரி, ஏலக்காய், பால். அவ்வளோதான். இப்போ செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் நெய் நூற்றம்பது கிராம் போட்டிருக்கோம், ஊற்றிருக்கோம். நெய் நூற்றம்பது கிராம் ஊற்றிருக்கோம். இப்போது இதில் கேரட்டை போட்டு வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ நான் எடுத்திருக்கிற கேரட்டோட அளவு ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோ கேரட்டை நல்லா சுத்தம் செஞ்சு தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்குறோம்.
நெய்யில் இந்த கேரட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கணும். அப்புறம் பால் ஊற்றணும். அப்போ தான் சீக்கிரமாக அல்வா ரெடியாகும். இப்போது கேரட்டில் இருக்கிற தண்ணி சுண்டி நெய்யில் வணங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு பால் ஊற்றணும். பால் ஊற்றி பாலில் கேரட் நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு வேக விடணும். சாஃப்டாகிற அளவுக்கு வேகணும். கேரட்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போது இதில் பால் ஆட் பண்ணுறோம். இப்போது இதுக்கு ஒன்றரை கிலோ கேரட்டுக்கு ஒரு லிட்ரு பால் ஊற்றிருக்கேன். இது வந்து பால் சுண்டணும், அதே சமயம் கேரட்டும் நல்லா சாஃப்டாக வேகணும். வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணணும். இல்லை கேரட் இப்போ வந்து பாலில் நல்லா வெந்துகிட்ருக்குது. பாலில் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் சர்க்கரை ஆட் பண்ணணும். சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விடணும். இப்போது பால் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு சர்க்கரை போட போகிறேன். இது ஒன்றரை கிலோ கேரட்டுக்கு ஆறுநூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விடணும். கலந்தால் இதிலேருந்து தண்ணி விடும். சர்க்கரை கரையும் போது தண்ணி விடும். திருப்பியும் அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் கலந்து விடணும்.
வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்வீட் எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் அதனோட சுவை டேஸ்ட்டு நல்லா எடுத்து காட்டுறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு போடணும். இப்போ நான் உப்பு போடுறேன். இதில் இவ்வளோண்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டால் போதும். ஏலக்காய் தூளையும் இப்போ போட போகிறேன். இப்போது நல்லா சர்க்கரையெல்லாம் சுண்டி எண்ணெய் நெய் ஊற்றின நெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் அல்வாவோட லாஸ்ட்டு பக்குவம். இந்த இதோட இறக்கிடலாம். அடுத்தது இதுக்கு முந்திரியை நெய்யில் வறுத்து போட்டால் அல்வா ரெடி. இப்போ வந்து நான் வெள்ளரி விதையை ஆட் பண்ண போகிறேன். இப்போ அதை வந்து வெள்ளரி விதை இப்போ இதில் கடாயில் போட்டு வறுக்க போகிறேன். வறுக்கும்போது வெள்ளரி வந்து வந்து லைட்டாக ஸ்ப்ளிட்டர் ஆகும். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு வெள்ளரி விதை. இதை வந்து நம்ம இப்போது அல்வாவில் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் இப்போது இதில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கோம். அதில் இந்த முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு வறுக்கணும். கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து இப்போது முந்திரி வறுபட்டுருச்சு. இதை வந்து இப்போது அல்வாவில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கலந்து விட்டோன்னா அல்வா ரெடி. அப்படின்ட்டு ஆற்ற கேரட் ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யம்மியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. Thank you. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.